எல்லாரும் உட்காருங்க உட்காந்து ரத்தமா போயிட்டு போங்க என்ன பூவெல்லாம் ஆயிடுச்சு பூ வாங்கிட்டு சொல்ல அனுப்பிச்சிருக்கேன் வந்தோடன பூ வச்சுக்கிட்டு போலாம் உட்காந்து ரத்தப்பா கொடுமா நாம அழிச்சவங்க அத்தனை பேரும் வந்துட்டாங்க நம்ம தாசல்தாரமா ஒண்ணுதான் வரல பாப்போ இல்ல இந்த ஒருத்தருக்கு தவறாம எல்லாருக்கும் கொடுக்கும் என்ன வாசு நான் இங்க பாத்துட்டு இருக்கலாமா இத கேப்பானே தாராளமா பாரு எங்க அம்மா பார்த்ததே இல்லா நம்ம அம்மா இருந்திருப்பான்னு எங்க வீட்டு விசேஷங்களுக்கு இது மாதிரி பொம்பளை எல்லாம் வருது இல்லையா ஏன் உங்க அண்ணனே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லு இந்த மாதிரி பொம்பளைங்க உங்க வீட்டுக்கு நிறைய வருவாங்க ஆமா குழந்தை சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிக்க சொல்லு நல்ல பொண்ண பாட்டி கிடைக்கும் ஏன் கிடைக்காது ஆட்டம் எத்தனையோ பேரு பிளியாட்டம் பொண்ணை கட்டு வச்சிருக்காங்க அண்ணாவே ஜாக்கிரி என்னன்னா போட்டா மாட்டிக்கிட்டு இருக்க

இந்த கல்யாணம் ஒரு காலம் நடக்காது அண்ணா நீ என்ன மாத்திட்ட என்கிட்ட சொல்லாம பொன் பாத்திரத்து வந்துட்ட இந்த கல்யாணத்தை நான் ஒரு காலம் நடக்க விட மாட்டேன் இங்க பாரு வாசி நான் சொல்றது கேளு கேட்க முடியாது நீ எங்க கூட பேச வேண்டாம் நீயும் உங்க அண்ணியை போய் பார்த்துட்டு வா இப்ப சரிதானா எனக்கு அவளை பிடிக்கல நீ அவளை கல்யாணம் செஞ்சுக்க கூடாது சரி செஞ்சுக்கல அப்ப நான் இப்ப சொல்றேன் எனக்கு அவளை பிடிக்கல எனக்கு தெரியும் மீனாட்ட சொன்னா பார்வாசி இப்பதான் வந்திருக்கேன் மறுபடியும் அங்க வர்றது நல்லா இருக்கா நீ போய் பாத்துட்டு எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல இந்த கல்யாணம் கிடையாது

என்ன படிக்கிறீங்க அப்படிங்க தம்பி உன்னை பார்க்க வந்திருக்காரு இவருக்கு பிடிச்சாதான் கல்யாணம் நிச்சயம் நீங்க ஏதாவது அம்மா, இல்ல இல்ல அப்பளோ என்ன எக்ஸலென்ட் அதுக்குள்ள வரக்கூடாதுடா இப்போதான் பாயசம் வர போகுது

துஷியந்தன் ஓவியம் தீட்டிக் கொண்டிருந்தான் அவன் கண்ணும் கையும் ஓவியத்தில் இருந்தன ஆனால் மனமெல்லாம் சௌந்தலின் நினைவிலேயே தயித்திருந்தது இன்னும் அவள் வரவில்லையே என்று அவன் மனம் தவியாய் தவித்தது வெகு நேரத்திற்கு பிறகு சகுந்தலை ஒயிலாக நடந்து வந்தாள் சகுந்தலை கண்ட துஷ்யந்தன் மனம் மலர்ந்தது வாசு இன்னும் உன் படிக்க முடியல இல்லன்னா இன்னைக்கு ரொம்ப படிக்க வேண்டியிருக்கு

பே வேண்டாம் எங்கிட்ட பேசம் அப்பா வீட்டுல பலகாரம் பண்ணிட்டு இருந்தேன் அதனால நேரம் ஆயி போச்சு இருந்தாலும் சமயத்துக்கு வந்துட்டேன் என்கிட்ட சொன்னாலே நான் ரொம்ப கோமாட்டேன் சரி உனக்கு மட்டும்தான் கோபம் வருமா மத்தவங்களுக்கு வராதா நானும் இனிமே யாருக்கிட்டே பேச போறதில்லி என்ன சொன்னாலும் சரி நான் இன்னும் கோபமா தான் இருப்பேன் வேண்டாம் அடே அப்பா கோபத்தை பாரு கோபத்தை இந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா எல்லாம் பலகாரம் அப்பா வீட்டுலயே பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியா அப்ப காப்பி ഇതോ അഞ്ചു നിമിഷത്തിന് റെഡി